Doctor Devi Sharavanya Herbal Clinic.
என்னோட பேர் செல்வகுமார், வயசு வந்து ஃபார்ட்டி எயிட். நான் வந்து ரெட்டில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் பண்ணி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி தான் ஃபோர் ஆர் ஃபைவ் டைம்ஸ். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்றாங்க. நான் டூ வீலர் தான் வேலை ஜாப் ஒர்க் பண்ணேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுத்துட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபுள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் இருந்தது. அவங்களுக்கு சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து ஒன் மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கிறேன். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
Doctor Devi Saravanya Herbal Clinic Trichy யில் மாதந்தோறும் ஆறாம் தேதி சிறப்பு முகாம். Trichy யில் number one fifty five ninth cross street, medical college road, Ponnagar, pincode six two triple zero one என்ற முகவரியிலும், Thirunelveli யில் மாதந்தோறும் ஏழாம் தேதி சிறப்பு முகாம். Thirunelveli யில் number nine A two Tilak Nagar, Madurai road, near old bus stand, six two seven double zero one என்ற முகவரியிலும், Madurai யில் மாதந்தோறும் எட்டாம் தேதி சிறப்பு முகாம். Madurai யில் number sixteen press colony, third street, opposite to Mattuthavani bus stand, six two five zero two zero என்ற முகவரியிலும், கோயம்புத்தூரில் மாதந்தோறும் ஒன்பதாம் தேதி சிறப்பு முகாம். கோயம்புத்தூரில் number five ninety eight Mettupalayam road, R S Puram, opposite to Vadakovai bus stand, six four one double zero two என்ற முகவரியிலும், Selam த்தில் மாதந்தோறும் பத்தாம் தேதி சிறப்பு முகாம். Selam த்தில் number four forty Gugaipalam bus stop, Trichy main road, old bus stand, near Sarada medicals, six three six double zero six என்ற முகவரியிலும் டாக்டர் தேவி சரவண்யா அவர்களை நேரில் அணுகி ஆலோசனைகளை பெறலாம்.
Doctor Devi Sharavanya Herbal Clinic.
நாள்பட்ட நோய்கள், சொரியாசிஸ், ஆஸ்துமா, சைனசிட்டிஸ், முட்டி வலி, முடக்குவாதம், முதுகுத்தண்டு வலி, கழுத்து வலி, நரம்பு மண்டல பிரச்சனைகள், சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு, அனைத்து மூட்டுகளிலும் வலி, உடல் பருமன், வெரிகோஸ் வெயின், குடலிறக்கம், கல்லீரல் நோய்கள், குறுகிய கால நோய்கள், மூலம், பௌத்திரம், சிறுநீரகக்கல், பித்தப்பைக்கல், இருதய நோய்கள், வயிற்றுப்புண், தோல் நோய்கள், படர்தாமரை, சிறுநீர் பாதை எரிச்சல், மலச்சிக்கல், விதை வீக்கம், பிராஸ்தகோள வீக்கம், பெண்களுக்கான சிறப்பு சிகிச்சைகள், மாதவிடாய் கோளாறுகள், நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை பிரச்சனைகள், அதிக இரத்தப்போக்கு, மாதவிடாய் வராமை, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, குழந்தையின்மை, ஹார்மோன் கோளாறு, வெள்ளைப்படுதல், சினைப்பை கட்டிகள், கர்ப்பப்பை வீக்கம். மேலும் அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல் எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்களின் டாக்டர் தேவி சரவண்யா மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும்.
Doctor Devi Saravanya Herbal Clinic.
Address number six, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Guindy, Chennai thirty two. Call seven three zero five seven double four one double four seven eight four five zero four five seven six nine. Doctor Devi Saravanya Herbal Clinic. தமிழ்நாட்டில் கிளைகள் Chennai, Coimbathore, Madurai, Trichy, Thirunelveli, Selam.